ஆளும் கட்சியின் உட்கட்சி பூசல் செய்திகள் ஹந்துன்னெத்தி விளக்கம். சிறு மீன்பிடி படகுகளுக்கு கடற்தொழில் திணைக்களத்திலிருந்து விசேட வானிலை எச்சரிக்கை. தமிழீழ விடுதலை புலிகள் உள்ளிட்ட பதினைந்து அமைப்புகளுக்கு தடை, வெளியான புதிய வர்த்தமானி. முதலீட்டாளர்களுக்கு வடக்கதிகாரிகள் ஒத்துழைப்பு வழங்குவதில்லை, ஆளுநர் கவலை. சிறைச்சாலையில் காற்சட்டைகளுடன் வேலைகளை செய்யும் முன்னாள் அமைச்சர்கள். ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொழிற்சாலைக்கு அமைச்சர் சந்திரசேகர் திடீர் கண்காணிப்பு விஜயம். விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை, போதைப் பொருட்களுடன் நானூற்று அறுபத்தி ஏழு பேர் கைது. விடுதலை புலிகளின் நகைகளை அபகரித்த பசில் ராஜபக்ச அம்பலப்படுத்தும் சரத் பொன்சேகா.
தொடர்பான விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்திக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையில் முரண்பாடு தீவிரமடைந்துள்ளது என்றும் அதனால் வெகு விரைவில் பிரதமர் பதவியிலும் அமைச்சரவையிலும் மாற்றம் ஏற்பட உள்ளது என்றும் எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் கருத்து முற்றிலும் பொய்யானது என அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். உப்பு பிரச்சினை தற்போது முடிவடைந்துள்ள நிலையில் எதிர்க்கட்சியினர் தற்போது அமைச்சரவை மாற்றத்தை கையில் எடுத்துள்ளார்கள். தேசிய மக்கள் சக்திக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையில் எவ்வித முரண்பாடுகளும் கிடையாது. பொதுவான இணக்கப்பாட்டுடன் செயற்படுகிறோம். அமைச்சரவை மாற்றம் மற்றும் பிரதமர் பதவியில் மாற்றம் என்று எதிர்க்கட்சிகள் குறிப்பிட்டுக் கொள்வது முற்றிலும் அடிப்படையற்றது. அமைச்சரவையில் சகல உறுப்பினர்களும் கூட்டு பொறுப்புடன் செயற்படுகின்ற நிலையில் எவ்வித கருத்து முரண்பாடுகளும் ஏற்படவில்லை. ஊழல் மோசடிக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றுவோம். கடந்த கால அரசுகள் ஊழல்வாதிகளை பாதுகாத்தது. எமக்கும் ஊழல்வாதிகளுக்கும் எதுவித தொடர்பும் கிடையாது. நீதிமன்றம் மற்றும் விசாரணை நிறுவனங்கள் சுயாதீனமான முறையில் செயற்படுகின்றன. நீதிமன்றம் மற்றும் விசாரணை நிறுவனங்களின் செயற்பாடுகளில் எமது அரசு தலையிடவில்லை. ஆகவே ஊழல்வாதிகள் கைது செய்யப்படுவதை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட வேண்டாம் என தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி நிதி மற்றும் அரசியல் ஊக்கத்தொகைகள் மூலம் தங்களின் ஆதரவை பெற்றுக்கொள்ள முயற்சிப்பதாக உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரு தரப்பினர் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்துள்ள மத்துகம பிரதேச சபையைச் சேர்ந்த சுயேட்சை உறுப்பினர்களே இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளனர். இது தொடர்பில் ஊடகங்களிடம் தகவலை பகிர்ந்து கொண்ட குழுவின் உறுப்பினர் ஒருவர், ஆரம்பத்தில் மாகாண சபை வேட்பு மனுக்களை வழங்குவதாக வாக்குறுதி அளிக்கப்பட்டது. பின்னர் தமது உறுப்பினர் ஒருவருக்கு எண்பது லட்சம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளதாக குறித்த உறுப்பினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பிலான முதல் கூட்டம் தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சருடன் நடைபெற்றதாகவும் அந்த கூட்டத்தின் காணொலி காட்சிகள் தம்மிடம் உள்ளதாகவும் குறித்த உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர்.
சீரற்ற காலநிலை காரணமாக மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்வதை தவிர்க்குமாறு கடற்றொழிலில் ஈடுபடுபவர்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் தென்மேற்கு பருவமழை காரணமாக நிலவும் மழை மற்றும் காற்றுடனான காலநிலை காரணமாக ஏற்படக்கூடிய ஆபத்தான கடல் நிலைமைகள் குறித்து கடற்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களம் விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. கடற்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் எஸ் ஜே ஹகபத் அவர்கள் இது தொடர்பில் மீனவ சமூகத்தை அவதானத்துடன் இருக்குமாறும் விபத்துக்களை தவிர்க்க உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள சமீபத்திய அறிவிப்புக்கமைய சிலாபம் தொடக்கம் புத்தளம் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கடல் பிரதேசத்திலும் அத்துடன் காலி மாத்தறை அம்பாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான கடல் பிரதேசத்திலும் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய ஆபத்து உள்ளது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் அலைகள் மூன்று மீட்டர் வரை உயரக்கூடிய சாத்தியக்கூறு இருப்பதால் இந்த பிரதேசங்களில் சிறு மீன்பிடி படகுகள், ஒருநாள் கடற்தொழில் படகுகள் கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது.
இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மற்றும் நபர்களின் பெயர்களை அறிவித்து புதுப்பிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
சம்பத் துய்கொந்தவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பதினைந்து அமைப்புகள் மற்றும் இருநூற்று பதினேழு நபர்களின் பேர் விவரங்கள் குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதன்படி தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம், தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலக தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம், கனேடிய தமிழ் அரசியல் அவை மற்றும் டிவைஓ என அறியப்படும் தமிழ் இளைஞர்கள் அமைப்பு ஆகியன இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எக்ஸ்யூ என்று அறியப்படுகின்ற தலைமையக குழு, தேசிய தௌஹீத் ஜமாத், ஜமாதே மிலாதே இப்ராஹிம், விலயாத் அஸ் செயலானி, டருல் ஆதர் அதுபொபியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம் மற்றும் சேவ் the pearl ஆகியனவும் இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன.
எமது அதிகாரிகள் ஒரு சிலர் முதலீட்டாளர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்காமல் இழுத்தடிக்கின்றார்கள் என்பது தெரியும். அதற்காக எமது மாகாணத்திற்கு முதலீடு செய்ய வரும் உங்கள் முயற்சிகளை தயவு செய்து கைவிட்டு விடாதீர்கள் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை கனடா வர்த்தக சம்மேளனத்தின் ஒருங்கிணைப்பில் யாழ்ப்பாண முதலீடு மற்றும் வர்த்தக மன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தலைப்பிலான கலந்துரையாடல் அரியாலையில் தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற ஆளுநர் தனது உரையில் இவ்வாறு தெரிவித்தார். வடக்கு மாகாணம் இன்னமும் வர்த்தக ரீதியான சவால்களை எதிர்கொள்கிறது. போர் காரணமாக எமது பொருளாதாரம் பல்வேறு தளங்களில் பாதிப்பை எதிர்கொண்டிருக்கிறது. பல உள்ளூர் தொழில் முனைவோர் மற்றும் நிறுவனங்கள் வரையறுக்கப்பட்ட உட்கட்டமைப்பு மூலதனத்துக்காக வரையறுக்கப்பட்ட அணுகல் மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட சந்தை வாய்ப்புகளுடன் தினமும் போராடுகின்றன. எமது பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இருக்கும் சிறு மற்றும் நடுத்தர வணிகங்கள் விநியோக சங்கிலி சீர்குலைவுகள், திறன் பற்றாக்குறைகள் மற்றும் அவற்றின் வளர்ச்சி நிலைத்தன்மையை தடுக்கும் ஒழுங்குமுறை சிக்கலால் பாதிக்கப்படுகின்றன. இந்த தடைகள் இருந்த போதிலும் கனேடிய அரசாங்கம் மற்றும் இலங்கை கனடா வணிக மன்றத்தின் உறுதியான ஆதரவு பொருளாதார மீட்சியில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது.
ஒன்றாக வேலை செய்வதன் மூலம் முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்தலாம், ஒரு மாறும் வணிக சுற்றுச்சூழல் அமைப்பை மேம்படுத்தலாம். நிலையான முயற்சி மற்றும் மூலோபாய கூட்டாண்மைகளுடன் வடக்கு இலங்கை ஒரு துடிப்பான பொருளாதார மையமாக உருவாக முடியும். கனேடிய அரசாங்கத்தின் அசைக்க முடியாத ஆதரவு மற்றும் எங்கள் வர்த்தக சமூகத்தின் கூட்டு விருப்பத்துடன் வடக்கு மாகாணம் செழித்து வளர்வதை உறுதி செய்து அனைவரும் நீடித்த பொருளாதார உறுதிப்பாட்டையும் செழிப்பையும் பாதுகாக்க முடியும் என ஆளுநர் தெரிவித்தார்.
கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் சிறைச்சாலையின் அச்சுத்துறையில் பணியமர்த்தப்படுவார்கள் என்று சிறைச்சாலை தகவல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
வெலிக்கடை சிறைச்சாலை கண்காணிப்பாளர் இன்று அல்லது நாளை அவர்களுக்கு வேலை வழங்குவார் என எதிர்பார்க்கப்பட்டது. இதற்கிடையே தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளுக்கு வழங்கப்பட்ட காற்சட்டைகள் நேற்று இரண்டு முன்னாள் அமைச்சர்களுக்கும் வழங்கியதாக சிறைச்சாலை ஆணையாளர் காமினி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஊழல் மோசடியில் ஈடுபட்டமைக்காக முன்னாள் அமைச்சர்களான நளின் பெர்னாண்டோவுக்கு இருபத்தைந்து வருட கடூழிய சிறை தண்டனையும் மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு இருபது வருட கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் சிறைச்சாலையில் அவர்கள் தற்போது அச்சு தொழிலில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொழிற்சாலைக்கு திடீர் கண்காணிப்பு விஜயம் ஒன்றை நேற்று முன்தினம் மேற்கொண்டார்.
இதன்போது தொழிற்சாலை பார்வையிட்டதுடன் குறித்த தொழிற்சாலையின் நிலவி வரும் குறைபாடுகள் தொடர்பில் முகாமையாளரிடம் கேட்டறிந்ததோடு இதனை உடனடியாக தீர்க்கும் வகையில் தேவையான வசதிகளை செய்து கொடுக்கவும் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தியுடன் கலந்துரையாடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். மேலும் அங்கு பணிபுரியும் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் நிவர்த்திக்கும் முகமாக தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக அமைச்சர் இதன்போது தெரிவித்தார். இந்த கலந்துரையாடலின் போது தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ரஜீவன் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
பத்தம்ச கோரிக்கையை முன்வைத்து அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் மேற்கொண்ட நாற்பத்தி எட்டு மணி நேர அடையாள பணிப்புறக்கணிப்பு நேற்று நள்ளிரவுடன் நிறைவு பெற்றது.
நேற்று கோரிக்கைகள் அடங்கிய ஆவணம் ஒன்று விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சரிடம் ஒப்படைக்கப்பட்டது. நள்ளிரவுடன் பணி புறக்கணிப்பு முடிவுக்கு வந்தாலும் தமக்கான உரிய தீர்வு வழங்கப்படாத பட்சத்தில் மீண்டும் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் முன்னெடுத்துள்ள அடையாள பணி புறக்கணிப்பு காரணமாக சுமார் எழுபது மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக சில தொழிற்சங்கங்கள் முன்வைக்கும் கருத்து உண்மைக்கு புறம்பானது என தபால் மா அதிபர் சத்குமார் தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் நேற்று போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் நானூற்று அறுபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
அதன்படி ஹெரோயின் போதைப்பொருளுடன் நூற்று நாற்பத்தெட்டு பேரும், ஐஸ் போதைப்பொருளுடன் நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேரும், கஞ்சா போதைப்பொருளுடன் நூற்று நாற்பத்தி நான்கு பேரும், கஞ்சா செடிகளுடன் மூன்று பேரும், போதை மாத்திரைகளுடன் பதினேழு பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது நூற்று தொன்னூற்றி ஐந்து கிராம் எழுபத்தொன்பது மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், இருநூற்று ஐம்பத்தி ஏழு கிராம் ஐநூற்று தொன்னூற்றாறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும், இரண்டு கிலோ எழுநூற்று அறுபத்தெட்டு கிராம் நூற்று எழுபத்தொன்பது மில்லி கிராம் கஞ்சா போதைப் பொருளும், பதினேழாயிரத்து முன்னூற்று எண்பத்தெட்டு கஞ்சா செடிகளும், இருநூற்று தொன்னூற்றி ஐந்து போதை மாத்திரைகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
விடுதலை புலிகள் வைத்திருந்த தங்க நகைகளின் அரைவாசியை முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச அபகரித்ததாக முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
சமீபத்தில் அவர் வழங்கிய நேர்காணல் ஒன்றில் இந்த விடயம் குறித்து தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் நடத்திய வங்கிகளில் அப்பகுதி மக்களால் அடகு வைக்கப்பட்ட இருநூற்றி இருபது கிலோ தங்க நகைகள் என்னுடைய காலத்தில் மீட்கப்பட்டன. அவை அனைத்தும் பல பொலித்தீன் பைகளில் வைக்கப்பட்டிருந்ததோடு அவற்றை அடகு வைத்தவர்கள் பெயர்களும் குறிப்பிடப்பட்டிருந்தன. இதனை அடுத்து தங்க நகைகள் அனைத்தும் வவுனியா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பின்னர் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாது. அத்துடன் நூற்று பத்து கிலோ தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பசில் ராஜபக்ச கூறினார். இதன் பொருள் கிடைத்த தங்க நகைகளில் அரபாசியை அவர் எடுத்துக்கொண்டார் என்பதாகும். நான் இராணுவத்திலிருந்து விலகிய பின்னரும் இதுபோன்று தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ராஜபக்ச குடும்பத்தினர் ஆறு டொன் தங்க நகைகளை ஜப்பான் நாட்டுக்கு விற்பனை செய்ததாக ஒரு செய்தி எனக்கு கிடைத்தது என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அரசு மற்றும் வங்கி விடுமுறை நாட்களை குறிப்பிட்டு விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
இந்த வர்த்தமானி அறிவித்தலை பொது நிர்வாக மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் ஏ எச் எம் எச் அபேரத்ன வெளியிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டின் இருபத்தொன்பதாம் இலக்க விடுமுறை சட்டத்தின் பிரிவு நாலின் கீழ் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானியின் மூலம் விடுமுறை நாட்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி நானூற்று முப்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு என்ற எண் கொண்ட இந்த வர்த்தமானியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அனைத்து விடுமுறை நாட்களும் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளன. இதன்படி வர்த்தமானி அறிவித்தலில் உள்ள விடுமுறை நாட்கள் தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.